அன்பர்களே ரசிக பெருமக்களே தமிழ்நாட்டில் எங்கெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எனது அன்பர்களே என் மீது பிரியமும் பாசமும் மரியாதையும் மதிப்பும் பக்தியும் வைத்திருக்கக்கூடிய கோடானு கோடி ரசிகப் பெருமக்களே உங்களை உங்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் உங்களுக்கு நன்றி எப்படி சொல்லுவது என்று எனக்கு வார்த்தைகள் கிடையாது ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிடுகிறேன் தமிழக முதல்வர் வாழ்த்து தெரிவித்தார் அதைத் தொடர்ந்து முக்கியமான பிரபலங்கள் வீடியோக்கள் மூலமாகவும் எனது வாட்ஸ்அப்பின் மூலமாகவும் பிறந்தநாள் வாழ்த்து செய்திகளை அனுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள் கோடானு கோடி ரசிகப் பெருமக்களும் அனுப்பிக்கொண்டே இருக்கிறார்கள் இந்தியாவின் உதவி வைஸ் பிரசிடெண்ட் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து ஃபோனில் என்னை அழைத்து வாழ்த்து தெரிவித்தார் அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் இன்னும் நிறைய முக்கியஸ்தர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்காக இந்த பிறந்தநாள் வாழ்த்திலே இந்த பிறந்தநாள் அன்று உங்களுக்கு ஒரு இனிய செய்தியை நான் அறிவிக்க இருக்கிறேன் அது என்னவென்றால் வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்காவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு என்னுடைய மக்களுக்கு என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கு முதல்வர் அவர்கள் தெரிவித்த வாழ்த்து செய்தியை இங்கே படிக்கிறேன் நாட்டுப்புற இசை தங்களின் சிம்பனி இசை தமிழ்நாட்டில் உள்ள ஆகஸ்ட் ரெண்டாம் நாளுக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக நானும் காத்திருக்கிறேன் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார் நேற்றும் இன்றும் என்றும் தங்கள் இசை ராஜாங்கத்தின் ஆட்சிதான் என்றும் முதல்வர் சொல்லியிருக்கிறார் இந்த இனிய நிகழ்ச்சியை இனிய செய்தியை தமிழக மக்களுக்கு அல்ல உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும் நீங்கள் கேட்டால்தான் அதனுடைய பயன் நான் எதுக்கு சும்மா போய் அவங்களுக்கு நான் மட்டும் பேரெடுக்கணும்னு அவங்கள வாசிக்க வச்சா சரியா போகுமா போகாது என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்னுடைய மக்களுக்கு இந்த இந்த இசையெல்லாம் இப்படி இருக்கிறது என்று நான் அறிவிக்க வேண்டும் அவர்களை மேம்படுத்த வேண்டும் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா முதல்ல நான் ஒரு பாட்டு புதிய பாட்டு போடுறேன் அந்த பாட்டு அது வரைக்கும் நீங்கள் கேட்டதே இல்லை அன்னைக்கு தான் கேட்குறீங்க ஏற்கனவே தெரிஞ்ச பாட்டவா கேட்குறீங்க இல்லை தெரியாத பாட்டை கேட்டு கேட்டு பழக்கமாக அடடா இது அழகாக இருக்கே இதனால் இது போடலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறாங்க இந்த குழந்தை அழுந்துச்சுன்னா இந்த பாட்டை போட்டால் அது பேசாமல் நிற்கிது அப்படிங்கிறாங்க இந்த பாட்டை போட்டால் அது துள்ளி துள்ளி ஆடுதுங்கிறாங்க அதே மாதிரியும் நீங்களும் துள்ளி துள்ளி ஆடுறீங்க நீங்கள் இதுக்கே போக வேண்டாம் தண்ணி உள்ளேயே எதுவும் போட வேண்டாம் டாஸ் மார்க்கெல்லாம் போட வேண்டாம் அதுக்கெல்லாம் பாட்டு இருக்கு இதெல்லாம் கேட்டுறிங்க எல்லாம் ரசிச்சிருக்கீங்க உங்களுடைய மனதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள் அதே போல நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒ போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு லண்டன் ராயல் பிளமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இதை உலகமெல்லாம் பரவட்டும் நான் அறிவிக்க வேண்டியது அறிவிச்சா அதோட முடிச்சு நீங்கள் அதில் ஒரு இதை எப்படி நான் பார்க்கணும் அப்படி கேட்டால் கோபம் இப்படி நான் கேட்டேன்னா வந்து அவர் எப்பவும் அப்படிதான் பேசுவார் அப்படிங்க நீங்க நீங்க கேட்ட கேள்வி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா அவர் கோபமாக பேசுற எதுக்கு இது நல்ல செய்தியை சொல்லியிருக்கேன் சந்தோஷமா போகலாம்